அமாவாசையும் அதன் சிறப்புகளை பற்றியும் பார்க்கலாம். அமாவாசை நாள் தமிழர்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள். மாதுர்காரகனாகிய சந்திரனும் பிதுர்காரகனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை. அமாவாசை என்றால் இருள் சூழ்ந்த நாள் என்று சொல்லலாம். இந்த உன்னதமான நாள் அம்மன் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, குல தெய்வ வழிபாடு செய்வதற்கு மிக உகந்த நாளாகும். தை மாதமும் ஆடி மாதமும் வருகின்ற அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசை மகாளய அமாவாசை என்று அழைக்கப்படுகிறது. திங்கட்கிழமையன்று அமாவாசை வருவது சிறப்பு. சனிக்கிழமை அன்று அமாவாசை வந்தால் அதுவும் சிறப்புதான். அமாவாசை அன்று காகத்துக்கு உணவு படைத்தல் மிகச் சிறப்பு வாய்ந்தது. அமாவாசை நாளில் நாம் செய்யும் ஒவ்வொரு வழிபாடும் நம் முன்னோர்களுக்கு போய்ச் சேரும். அவர்களுக்குச் சேரும் புண்ணியம் யாவும் நமக்கும் வந்து சேரும். அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய மிகவும் உகந்த நாள். அமாவாசை அன்று குழந்தைகளுக்கு திருஷ்டி சுத்தி போடுவது சிறப்பு. அமாவாசை நாளில் மறந்தும் இந்த காரியங்களை செய்து விடாதீர்கள். அமாவாசை அன்று கோலம் போடுவது, தலைக்கு குளிப்பது, நகம் வெட்டுவது, முடிவெட்டுவது, வீடு கழுவுவது எல்லாம் பண்ணக்கூடாது. கோவிலுக்கு செல்லும் போது யாரிடமும் கடன் வாங்கி செல்லக்கூடாது. கோவிலுக்கு உள்ளே சென்று வெளியே வரும்போது யாருக்கும் தர்மம் செய்யக்கூடாது. அமாவாசை அன்று கடன் வாங்கவோ கடன் கொடுக்கவோ கூடாது.